திராவிட இனத்தினர் எதன் வழியாக தென்னிந்தியாவிற்குள் வந்து குடியேறினர் என்று ஆய்வாளர்கள் கருதுகின்றனர்? மேக்ரான், பலுச்சிஸ்தானம், சிந்து இம்மூன்று தரைப்பகுதிகளைக் கடந்தும் கடல் வழியாகவும். டேசுக்கும் திராவிடருக்கும் இடையே பழக்க வழக்கங்களில் ஒற்றுமை காணப்படுகிறது? மேற்காசிய மக்களுக்கும். ஈரான், மெசபடோமியா நாடுகளுக்கும் திராவிட நாடுகளுக்கும் இடையே எதன் அடிப்படையில் ஒற்றுமை காணப்படுகிறது? ஊர்ப் பெயர்கள் ஒரே மாதிரி அமைந்திருப்பது. பண்டைய தமிழரின் வரலாற்றையும் பண்பாடுகளையும் விரிவான முறையில் ஆராய்ந்தறியப் பயன்படுபவை புதைபொருட்கள், அயல்நாட்டுப் பயணிகளின் குறிப்புகள், சங்க இலக்கியம். மேற்காசியப் பகுதிகளில் கிடைத்துள்ள பெருங்கற்புதைவுகளின் காலம் டேஸ் என்று அறுதியிடப்பட்டுள்ளது. கி. மு. 2500 to 2000. லெமூரியாவிலிருந்து வந்து மக்கள் தென்னிந்தியாவில் குடியேறத் தொடங்கிய காலம் கி. மு. 2500. இந்தியாவில் நடைபெற்ற ஆராய்ச்சியில் மிகப் பெரியது எது? ஆதிச்சநல்லூர். வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்துடன் தொடர்புடைய புதைபொருட்கள் எங்கு அதிகம் கிடைத்துள்ளன? ஆதிச்சநல்லூர். ஆதிச்சநல்லூரில் கிடைத்துள்ள புதைபொருட்கள் யாவை? மனித எலும்புக்கூடுகள், உரல்கள், மெருகிட்ட மட்பாண்டங்கள், இரும்பாலான கருவிகள், பொன்வாய்ப் பூட்டுகள், பொன்னாலும் வெண்கலத்தால் ஆன அணிகலன்கள், சிறுவேல்கள் நிரம்பிய தாழிகள். ஆதிச்சநல்லூரில் கிடைத்த புதைபொருட்களைப் போன்று வேறு எந்த நாட்டில் கிடைத்துள்ளன? சைப்ரஸ் தீவு, பாலஸ்தீனம். இரும்புக் கருவி கிடைக்கவில்லை. ஆதிச்சநல்லூர் நாகரிகம் சற்றுப் பிற்பட்ட காலத்தைச் சேர்ந்தவை என்பதை அறிந்து கொள்ள உதவும் கருவிகள் யாவை? இரும்புக் களைக்கொட்டுகள், சூலங்கள்.